ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் RV Udhayakumar இயக்கிய திரைப்படங்களை பற்றி பார்க்க போகிறோம். 1988ஆம் ஆண்டு வெளிவந்த உரிமை கீதம். 1988ஆம் ஆண்டு வெளிவந்த புதிய வானம். 1990ஆம் ஆண்டு வெளிவந்த உறுதிமொழி. 1990ஆம் ஆண்டு வெளிவந்த கிழக்கு வாசல். 1992ஆம் ஆண்டு வெளிவந்த சின்ன கவுண்டர். 1992ஆம் ஆண்டு வெளிவந்த சிங்கார வேலன். 1993ஆம் ஆண்டு வெளிவந்த எஜமான். 1993ஆம் ஆண்டு வெளிவந்த பொன்னுமணி. 1994ஆம் ஆண்டு வெளிவந்த ராஜகுமாரன். 1995ஆம் ஆண்டு வெளிவந்த நந்தவன தேரு. 1996ஆம் ஆண்டு வெளிவந்த சுபாஷ். 2005ஆம் ஆண்டு வெளிவந்த கற்க கசடற.